சென்னையில் சுகுமார் என்பவர் ஒருவர் வீட்டில் டிரைவராக வேலை செய்து வந்துள்ளார். முதலாளியின் வீட்டில் குடும்பத்துடன் தங்கி வேலை செய்து வந்துள்ளார். டிரைவர் சுகுமாரின் மூன்று வயது குழந்தை எதிர்பாராத விதமாக நீச்சல் குளத்தில் விழுந்துள்ளது. இதை பார்த்த பெற்றோர் குழந்தையை மீட்டு ஈச்சம்பாக்கம் நகர்ப்புற சமூக நல மையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். அப்போது குழந்தைக்கு சிபிஆர் எனப்படும் முதலுதவி சிகிச்சை நாற்பது நிமிடங்கள் மட்டும் செய்தனர். பிறகு குழந்தையை சோங்கநல்லூர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல கூறினர். இதனையடுத்து தனியார் மருத்துவமனைக்கு குழந்தை அழைத்து சென்றனர். அப்போது பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் செப்டம்பர் இரண்டாம் தேதி நடந்துள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெற்றோர் கூறுகையில், நகர்ப்புற சமூக நல மையத்தில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை. அவசர சிகிச்சைக்கு உரிய உபகரணங்கள் இல்லை என்று முன்பே கூறியிருந்தால் நாங்கள் வேறு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருப்போம். இதற்கு ஆம்புலன்ஸ் கூட தரவில்லை. கேட்டால் ரிப்பேர் என்று சொல்லிவிட்டதாக ஊழியர்கள் தெரிவித்ததாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.